நமஸ்கார அம்பிகா பிரசாத் ராமபுஞ்சா மக்களு சும கிருஷ்ணமூர்த்தி ரமபுஞ்சார் எங்களுக்கு சோடா நூறு கிராம்

ஒவ்வொரு மெட்டல் ஐட்டம் யூஸ் பெருகித் பட் கெமிக்கல் கலடன ஏற்பா கரகிசன ப்ளாஸ்டிக் ஐட்டம் கரகிசோடு ஆஸ்டிக் சோடே ஒன்று லீர் நீர் பாட்டி கரப்பா நீஞ்சூர் அண்ட் ஜால பிராப்ளம் சூரு வசி அண்ட அத்தை மரத்த கொர்டை பூக்க பூஜை வத்தணும் மரத்த கொரோட்டை நின்று கலட் ಐತಿವೆತ್ತೆ ಇನ್ನು ಯೂಲಿಯಾ ಯೂಲಿಯಾನಲ್ಲಿ প্লাಸ್ಟಿಕ್ ಬೋಲ್ತೆ ಪಾಡ್ತೈತೆ ಇದೆಲ್ಲಂತನೆ ಒಂದಿ ಮರಕ ಕೋಣಿನಂಚ ತರಾಗುತ್ತೆ ಟ್ಯಾಕ್ ಟ್ಯಾಕ್ ಇಕ್ಕಟವಾ ಮರಕ ಕೋಣೆ ಏನಾ ಇದು ಜೀ ಸಾಯಿಲ್ ಇದೆಲ್ಲಂತನೆ ಇದರ ಬಡಂತೋಡೆ

కాస్టిక్ సోడా కాస్టిక్ సోడా ఫస్ట్ పాడోడు ఇంకా కరడు ఐతు జీ సాల్ట్ జీ సాల్ట్ పాడు ఇంజా కరగీ సోడు అయితే బురియా ஐட்டம் உள்ள பார்த்து கொஞ்சம் ஐனிங் செஞ்சா பொருளும் மாத்திஞ்சா கலர் ஆகும்ஞ்சா ஐட்ட வெட்டு நானா கிளிசரின் கிளிசரின் பாடுடு இது கை பிரதால எலர்ஜி ஆகுதுக்க நீ பாடுனா ஒஞ்சூர் ஜாசில பாடுடி போடண்டா கை சூர் எலர்ஜி ஆகுன சந்தர்ப்பத்தில் ஒஞ்சூர் ஜாசில பாடுடி இது வினிகர் ಪಂಡ ನಮ್ಗೆ ತಾಮ್ರಂತ ಪಿತ್ತಾಳೆದ ಪಾತ್ರ ಪೂರ ಜಗ್ಗೆರಗ್ಲಂದು ಕ್ಲೀನ್ ಜಗ್ಗಣ್ಣಾಗ ಕ್ಲೀನ್ ಆಟ ಹಾಕೋಣ ಐಕ್ ಬಡತ್ತ ವಿನಿಗರ್ ಪಾಡೋಣ ಐಕೆ ಎತ್ತ ನಣ ಪರ್ಫ್ಯೂಮ್ ನಂಗೆ ಪಾತ್ರ ಜಗ್ಗದಾನಾಗ ನಮ್ಮ ಬೇಸಿನ ಒಂದು ಡಿಶ್ ವಾಶ್ ಪೂರ ಒಂಚೂರು ಸ್ಮೆಲ್ ಬರ್ಕೊಂಡು ಪರಿಮಳ ಬರ್ಕೊಂಡು ನೀರ್ ಪಾಂಡ್ಕೊಂಡು ಪರ್ಫ್ಯೂಮ್ ಹೋಗಿ ಪರ್ಫ್ಯೂಮ್ ಎಲ್ಲ ಪಾಡೋಡಿ ನೆಟ್ ಲೆಮನ್ ಐತೆ ಜಾಸ್ಮಿನ್ ಪೂರ ಬೇಕ ಬೇಕ ವೆರೈಟಿಸ್ ಪೂರ ಒಯ್ಯಿ ಕೊಟ್ಟಲ್ಲ ನಮ್ಗೆ ಯೂಸ್ ಮಾಡ್ತೇವೆ ನೋಡಿ ಲಾಸ್ಟ್ ಲಾಸ್ಟಿಗೆ ಒಂಚೂರು கொஞ்சம் பிஞ்சு தாத்த கல்லை கலர் பார்த்து பிஸ் மாடு மூணு கலர் சிக்குணும் கிரீன் ரெட் எல்லோ நாங்கள் ஒவ்வொடல பாடனுடைய இஞ்ச பாடுத்து கொஞ்சம் பத்து நிமிஷம் நீட்டாக இன்றை கலிசு கொடுங்க தெனு பூரா பத்து நிமிஷம் கரவிசத்தாயத்து பத்து நிமிஷம் கரவிசத்தாயத்து இஞ்சனே ஜீடு தாயத்து இந்த மனத்தானி நொரை பூரை தகுத்து நான் சேம் ஜல்லு தலை சாப்பிடும் நமக்கு மார்க்கெட்டுக்கு பூரா சீக்குனதா ஜல்லு அவே ரீத்தி நமக்கு ஜல்லு ஆப்பிடணும் நொறை பூரை தக்குதா நாங்கள் எல்லை நொறை பூரை தகுதிட்டு நீட்டாக தவிர செட் ஆக்கணும் சேம் நமக்கு மார்க்கெட்டுக்குற இன்ஜா ஜல்லு சீக்கணும் டிஷ் வாஷ் அஞ்சனே நமக்கு அவ ்வாஷ் இன்ச்செட்ட லாய் நம்ம அங்கே ஜல் தலைக்கேற்க சாமா பதினேழு லீட் ஆப்பணும் ஹர்ச்சி இன்னொரு நம்ம மெட்டீரியல் மந்த சேர்ந்த இன்னூர் அறுவது ரூபாய் ஹாட்டி பதினேழு லீட் ஜல்லு ஆப்பணும் అంజాదితా నేను మంత్రి ఎలా సదుపయోగపడదు ఇట్లాడ కేండి వండుకో నమస్కారం